வாழ்க்கை அவ்வளோதான். சிம்சோனே எங்கே இருக்கிறாய்? அது வந்து ஊழியக்காரங்களாக இருந்தாலும் சரி, விசுவாசியாக இருந்தாலும் சரி, பரிசுத்தம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருக்க முடியாது. உங்கள் காணிக்கை கூட கொடுக்க முடியாது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஏதேன் தோட்டத்தில் நம்ம வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கு. ஆமாம், அன்னோட அந்த கனி போல அன்னு தினமும் அது இருந்து கொண்டிருக்கு. தகர்க்கப்பட வேண்டியது எது என்று அந்த தேவ ஞானம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். இது வேணாம் டக்குன்னு. அதை நிறைய பேர் கேட்பாங்க, டக்கு டக்குன்னு சொல்கிறீங்க எப்படி? தேவ ஞானம். இதெல்லாம் நடக்கும்னு சொல்லி கர்த்தர்கிட்ட சஞ்சரிக்கல. இந்த செய்கைகள்லாம் என் மூலம் வெளிப்படுன்றதுக்கெல்லாம் நான் கர்த்தர்கிட்ட சமூகத்தில் உட்காந்துல்ல. சமூகத்தில் உட்கார்றது என்னுடைய அது இயல்பாகவே எனக்கு அது பிடிக்கும். தேவ சமூகத்தில் உட்கார சொல்கிறேன், சர்ச்சில் உட்கார சொல்ல, கர்த்தரை தனிப்பட்டதில் உட்கார்றது எனக்கு இயல்பாகவே அது ஒரு விருப்பமான ஒரு காரியம். அதுக்கு மேலே கொடுக்கறதெல்லாம் கர்த்தர் பார்த்து கொடுக்கறது தான். ஆண்டவரே இதெல்லாம் கொடுங்க நான் கேட்டது கூட கிடையாது. தெரியும், இந்த சப்ஜெக்ட்டு தெரியாது ஃபெல்லோ நான். இந்த மாதிரி ஒன்று இருக்குன்னே தெரியாது. முத முத பேய் ஓட்டுறப்போ தான் தெரியும் எனக்கு. பேய் ஒன்று இருக்குதுன்னு தெரியும், பேய் ஓட்ட முடியும்னு தெரியும். ஆனால் கூப்பிட்றப்ப நம்ம ஆளுங்க சூப்பராக கூப்பிட்டாங்க என்ன, கொஞ்சம் வந்து ஜெபம் பண்ணிட்டு போங்க நாங்கள். என்னடா இப்படி சொல்கிறாங்களேன்னு போனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்களும் என்னை பார்த்துல, நானும் அவங்கள பார்த்துல. அதுக்கப்புறம் போய் பார்த்தா எல்லா கதவும் சாத்துறாங்க. ஜபத்துக்கு என்னதுக்கு கதவு சாத்துறீங்க? அப்போ நான் இருபத்தாறு வயசு பையன், வாலிபன். நான் போனதே இந்த ஏர்ஃபோன்லாம் மாட்டிக்கின்னு ஜீன்ஸ் பேண்ட் போட்டுன்னு சைக்கிளில் போயின்னு இருக்கேன். அப்பா வரலையேன்னு கேட்குறாங்க. அவங்க ஏதோ நினச்சிருக்கிறாங்க அருள்னா ரொம்ப வயசான ஒரு ஏர்ஃபோன். இல்லை நான் தான் அருள். ஆ அப்படியா, சரி. டக்கு டக்குன்னு எல்லா கதவு சாத்துறாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஜெபம் பண்ணுங்கன்னாங்க. என்ன விஷயத்துக்கு ஜெபம் பண்ணோம்? இல்லை ஒரு சின்ன பொண்ணு இருக்குது காலில், அது எது கதவு சாத்துறேன்? இல்லை இல்லை எல்லாம் கேட்கும், நான் ரொம்ப அபலை, அப்பவும் சரி இப்பவும் சரி. அப்புறம் பார்த்தா அந்த அம்மா முடியெல்லாம் விரிச்சு போட்டு ஆடுனது. ஃபஸ்ட் டைமு பகல், பட்டம் பகல், நல்ல வேலை. அப்புறம் பார்த்தா வாய்ஸ் மாற்றி பேசுது அந்த அம்மா. பொம்பளை ஆரம்பிச்சது சோத்திரம் சோத்திரம்ச்சு. அப்புறம் பார்த்தா ஆம்பளை வாய்ஸில் பேசுது, டாய் அப்படின்ச்சு. முடியெல்லாம் விரிச்சு போட்டு ஆடுது. நான் என்ன பண்ணியிருப்பேன்? ஃபஸ்ட் டைம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்ரி, போயிடாதீங்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ப்ரேயர் முடிச்சிட்டேன். அவனும் சுற்றி இருக்குது. அந்த வீட்டை ஐயா சொல்கிறாரு, ஐயா ஆஃப் பண்ணுங்க ஐயா, பயபக்தியாக சொல்கிறாரு. இது என்ன ஃபேனா இது, டிவி ஆஃப் பண்ணுறதுக்கு பேயா, கொஞ்சம் சும்மா இரு. அப்புறம் அதுவே சுற்றி விழுந்துடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஏன் அவங்க வீட்டு போக போகிறோம்? ஃபோன் அடிச்சா விட பயமாக இருக்கு இல்லையா? நான் பெரிய டாக்டருக்கு எழுதி கொடுக்குற மாதிரி நான் எழுதி கொடுத்துட்டேன். பேய் ஓட்டுற இடம் ஒன்று இருக்குது, அங்கே போய் ஓட்டிக்கோங்கன்னு. அங்கேயே அமிச்சா அங்கே மூணு நாளில் ஓடி வந்துச்சுங்க. இந்த மூணு நாளுக்குள்ளே கர்த்தர் என்கிட்ட சொல்கிறார், நான் உனக்கு கொடுத்த ஊழியத்தை ஏன் நீ செய்யலை? ஐயோ பேய் ஓட்டுறதா அப்படின்னா என்னென்னு தெரியாது எனக்கு. அப்புறம் உபவாசம் இருந்து இருந்து நாலு மாதம் உபவாசம் இருந்து அந்த ஒரு ஆத்மா விடுதலை பெற்றுச்சு. வேறு ஏதோ சபைக்கு போகிறாங்க இப்போது.
மறுபடியும் வந்து இணைக்க முடியல. அவங்க விடுதலாம் பெற்றோன்னே என்னுடைய ட்ரெஸ் எல்லாம் பார்த்தோன்னே அவங்க வெள்ளையும் சொல்லியுமா போகிற சர்ச்சுக்கு போகிறவங்க. நம்ம இந்த காஸ்டியூம் இருக்கிறப்ப விடுதலை பெற்றதே ஜீன்ஸ் பேண்ட் போட்டு வந்தாலும் ப்ரேயர் பண்ணேன், அதெல்லாம் தெரில. சொல்கிறேன், மனிதருடைய எண்ணங்கள் தானே. ஏன் நான் சொல்கிறேன்னா, இந்த ஏதோ ஆண்டவர் தருவாருன்னு கர்த்தர் சமூகத்தில் உட்கார்றதுக்கு எனக்கு தெரியாது, என்ன தருவாருன்னு கூட தெரியாது, என்னென்னலாம் நாட்டில் இருக்குதுன்னு தெரியாது. ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சால் பரவாயில்ல. ஆனால் விஷயம் தெரியாதவங்களுக்கு தான் கர்த்தர் எல்லாத்தையும் போதித்து எல்லாத்தையும் கொடுத்து அதுக்கப்புறம் அவங்களை வழி நடத்துகிறார். தகுதி இல்லாத ஜனங்களை தான் கர்த்தர் அழைத்து தகுதிப்படுத்தி தம்முடைய மகிமை வெளிப்படுத்துகிறார். ஆனால் ஒரு விஷயம் ஒன்றே என்கிட்ட சொன்னது, பரிசுத்த குலைச்சல் இருந்தா மகனை நீ செத்த. ஆமாம், செத்தனா என்ன? பூமியில இருப்ப, செல்லா காசா இருப்ப, அவ்வளோதான். அதுலேருந்து பரிசுத்தம் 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 பரிசுத்தம். நீங்களாம் வாரத்தில் ஒரு நாள் உபவாசம் இருக்கிறது கஷ்டம்னு சொல்லுவாங்க நிறைய பேர். வாழ்க்கையை உபவாசமாக்கி விட்டார் ஆண்டவர். சுருக்கமாக சொல்கிறேன், சாப்பிடாம இல்லை, அது வேறு மாதிரி சாப்பாடு, வேறு மாதிரி டைமிங்ஸ். அது தேவனோடு நெருங்க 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 சோதனைகள்லாம் வந்தால் கூட பரிசுத்தம். சிம்சோனுக்கு அந்த திராட்சை தோட்டம் நசரேவரத்துக்கு விரோதமாக போகிறது பரிசுத்தம். ஏவாளுக்கு அந்த கனியை சாப்பிடக்கூடாது. இஸ்ரேல் ஜனங்களுக்கு எகிப்தை நினைக்கக்கூடாது. எகிப்தை நினைக்கக்கூடாதுன்னா எகிப்து ஃபுட்டு, எகிப்தை அவங்க மனசு விட்டு போகல. எகிப்தை விட்டு வந்தாலும் எகிப்தை விட்டு போகல. பழைய பாவத்தை விட்டு வந்தாலும் விசுவாசிகள் இன்னும் அந்த ஐக்கியத்தை விடல. சர்ச்சை முடிச்சுட்டு வரேன் இருன்னுவான். ஏன் அப்பயே தோத்துறே நீ. அப்புறம் அவன் வந்துட்டு உபதேசத்துக்கு விரோதமான காரியத்தையும் சொல்லுவான், இந்த மனுஷனும் கேட்டு இருப்பான். அப்போ விதைக்கப்பட்ட விதையெல்லாம் நாசமாக போச்சா? நாச்சா, அவ்வளோதான். ரட்சிக்கப்பட்ட ஆயிரம் பேர் ரட்சிக்கப்படலாம். அந்த ரட்சிப்பை தக்க வைக்கிறதுக்கு பத்து ஊழியக்கார் தேவை. அதுக்கு தான் சபை கூடுதலை எல்லாரும் விட்டு விடுகிறத போல் நீங்கள் விட்டு விடாதிருங்கன்னு சொல்கிறது. வர நம்பர்ஸோ மெம்பர்ஸோ முக்கியம் இல்லை, அந்த ரட்சிப்பு அவங்க தக்க வைக்கணும். ஆமாம், இதில் ஆரம்பிக்கிறது தான். சாலமோனுக்கு என்ன தள்ளி வச்சார் கர்த்தர்? அந்நிய ஸ்திரீகளை தள்ளி வச்சார். ஆ, கேட்கல. தேவன் தள்ளி வச்சது யாருமே கேட்கல. உங்கள் வாழ்க்கையில் என்ன கர்த்தர் தள்ளி வச்சிருக்காருன்றதை தெரிஞ்சுக்கொள்ளணும் நீங்கள் முதல்ல. பொதுப்படையாக பரிசுத்தம்னா அசுத்தம் செஞ்சுட்டு ஓ பத்து பரிசுத்தத்துக்குரிய காரியத்தை வச்சுருப்பாங்க. ஆமாம், that is not the matter. உங்களை கர்த்தர் ஸ்பெசிஃபிக்காக சில விஷயத்துலேருந்து வெளியே கொண்டு வந்திருப்பார். அதுக்குள்ளெல்லாம் போகக்கூடாது. அது போகிற ஐக்கியமே இருக்கக்கூடாது நமக்கு. ஆமாம், ஒரு காலத்துலலாம் நான் ரொம்ப புகைச்சின்னு இருந்தேன். மேத மேலே தான் தம் அடிச்சுன்னு இருப்பேன். எல்லாருக்கும் தெரியும். டீ நிறைய ஓடும். ஊழியத்துக்கு வந்த உடனே, அதாவது அது வரத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், ஆண்டவரே சிகரெட்டோட ஊழியம் போக முடியாது, எப்படி நான் ஊழியத்துக்கு வரணுன்னா நீங்கள் தான் விடுதலை தரணும் சொல்லிட்டு ஒரு சிகரெட் எடுத்து கொளுத்துனேன். டேஸ்ட்டே மாறிடுச்சு. அன்றைக்கி போனது தான் கரெக்டாக இருபத்தி அஞ்சாவது வயசு அதை முடிகிறத பர்த்டேக்கு ஒரு சிகரெட் பிடிச்சேன். அது போனோடனே ஆண்டவரே நான் ஒப்பு கொடுக்குறேன் ஊழியத்துக்கு. டீ போச்சு, பால் போச்சு, சொல்கிறேன், காஃபி போச்சு, எல்லாம் போச்சு. அதாவது விரும்பி ஒரு நாற்பது டீ குடிக்கிற மனுஷன், எத்தனையோ பாக்கெட்டு சிகரெட்டு, என்ன இதெல்லாம் இதுக்கேற்ற சவகாசங்களும் சேர்த்து உடைச்சார் ஆண்டவர். அதாவது அதெல்லாம் டிஸ்கனெக்ட் ஆகிடும். இருபத்தாறு இருபத்தஞ்சி வருஷம் ஊழியம், திரும்பி பார்க்க நேரம் இல்லை. அதாவது அந்த பாவங்கள்லையும் பாவங்களையும் சரி பாவிகளையும் சரி எல்லாருக்குமே ஷாக். எப்படிரா கூட படித்தவன் வளர்ந்தவன் வாழ்ந்தவன் அதான் எல்லாருக்கும் தெரியுன்றேன்னு கூட பிறந்தவங்களே டென்ஷன் ஆகிட்டாங்க. ஊழியத்துக்கு வந்த பிறகு தான் எல்லாருடைய நேரமும் எனக்கு தெரிஞ்சது. அது அப்போல்லாம் எல்லாரும் ஏற்றுக்கினாங்க, எல்லாருக்கும் ரொம்ப பிரியமாக இருந்தேன் நான். அதுக்கப்புறம் பரிசுத்தமாக வந்தோடனே தான் எல்லாருக்கும் அசுத்தம் நிறைஞ்ச மனுஷனை போல காணப்பட்டு. அதில் அடிப்படை பாவங்கள் அதுலேருந்து வந்தாச்சு. இப்போ கர்த்தருக்குள்ளே வந்திருக்கோம். இன்னும் கர்த்தர் பொருளாதாரத்தில் எங்கே பிரித்து எடுக்கிறார்? சவுல் ராஜாக்கு அந்த அமலேக்கருடைய விஷயத்தை எட்டு வராதேனார். ஆகானுக்கு சொல்லிட்டார், அந்த ஆயி பட்டணத்துடைய இதை எடுத்துன்னு வராதுன்னு சொல்லிட்டார். சொல்கிறேன், கர்த்தர் உங்கள்கிட்ட இருந்து எதையோ வேணாம்னு சொல்லி வெறுக்கிறார், அது ஏன் நீங்கள் விரும்பி வச்சிருக்கீங்க? அதே தான் எது தேவன் வெறுக்கிறாருன்னு கூட தெரியாது சில பேருக்கு. ஆ இயேசு என்ன நேசிக்கிறார். உலக சிநேகம் தேவனுக்கு இருக்கும் பகை. இந்த உலக சிநேகத்துக்குள்ளே நம்ம போகக்கூடாது. பழைய நட்புகள் வேணாம், கோடி ரூபாய் கொடுத்தா கூட வேணாம், பழைய காரியங்கள் எதுவும் வேணாம். தேவன் என்னட்டில் நிர்பந்திக்கிறது எது வேணாம். ஆண்டவர் நம்பி வந்து இருபத்தஞ்சி வருஷம் ஊழியத்தில் எப்படியெல்லாம் என்னை கட்டி எழுப்பியிருக்கிறான்னு நீங்கள் பார்த்துருக்குறீங்க. போகாத பாதை கிடையாது. உபத்திரவம் சொல்கிறேன், வரும் வந்த பாடுகளும் சபை அறியும். இன்ன வரைக்கும் நிற்கிறதும் நிர்மூலமாக்குறதுக்கு தேவன் வச்ச கிருபை. அப்போ கூட நான் நினைக்க மாட்டேன் ஒரு நாளும் சபையில் ஏன் குறைவாக இருக்காங்க ஜனங்கன்னு நான் நினச்சதே இல்லை. பாரம் இல்லைன்னு இல்லை. அழைக்கப்பட்டுள்ள அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டோர் சிலர். வச வசனம் வந்து நிறச்சி ஃபெயில் ஆகக்கூடாது கேண்டிடேட்ஸ். என்னை பொறுத்த வரைக்கும் வர்றவங்க சத்தியத்தில் நிலச்சிருந்தாக்கா அவங்க போக மாட்டாங்க, சத்தியத்தோட்டும் போக மாட்டாங்க, சபையோட்டும் போக மாட்டாங்க. வேற எங்கே கிடைக்கும் இந்த தேவனோட வார்த்தை? அப்படி இருக்கணும். எங்கேயோ போகிறத கூட்டம் வந்தால் அப்புறம் இங்கேருந்து திருப்பி அதை வேற எங்கன்னா போக பார்க்கும். அந்த ஹேபிட் அது I don't like that.
கர்த்தரால் கொண்டு வரப்பட்ட ஜனங்கள், அது வேற விஷயம். சத்தியத்தால் ஈர்க்கப்படுகிற ஜனங்க. ஆனால் விசுவாசிகளாக இருக்கிற காலத்திலேயே புரிந்து கொள்ளுங்க, தேவனுடைய மனதை புரிந்து கொள்ளுங்க. எதை தேவன் வெறுக்கிறார்? அசுத்தத்தை தேவன் வெறுக்கிறார். பொதுப்படையாக கூட எடுத்துக்காதீங்க, நியாயமாக சொல்கிறேன். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மரியாதை கொடுக்க கற்றுக்கோங்க. கர்த்தர் கனம் பண்ண சொல்ல வேண்டிய ஆத்துமாக்கள் உண்டு, பெற்றோர்கள் உண்டு. என்ன கனம் பண்ண வேண்டியது? கர்த்தரை கனம் பண்ணணும், உன் எல்லா பொருளால கனம் பண்ணணும், பெற்றோரை கனம் பண்ணணும். செய்யக்கூடாது இருப்பதற்கும் பல க பத்து கட்டளைகள் இருக்குது. இப்படியாக எதெல்லாம் அடிப்படை, இதெல்லாம் பேசிக், இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது. ஆனால் விசுவாசி ஆன உடனே சில இடத்துல கர்த்தர் உடைப்பார். நண்பர்கள் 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 என்று ஓடின நாட்கள் உண்டு. ஃப்ரெண்ட்ஷிப் அப்போது உலக சிநேகிதம்லாம் தெரியாது. நான் சொல்றது ஊழியத்துக்கு வந்த புதுசில் எல்லாம் போச்சு. எல்லாம் எப்படி உடைச்சதோ ஆண்டவரே எடுத்து போட்டார். யாரும் வந்து என்னை இழிவாக என்ச்செல்லாம் போகல. அது என்னமோ அவங்களுக்கு அவங்க போயிட்டாங்க, அவங்க அவங்க வேலை பார்த்து போயிட்டாங்க. அப்புறம் பெற்றோர் மேலே ரொம்ப பிரியம். அப்புறம் அவங்க உடன்பிறப்புக்கு மேலே ரொம்ப பிரியமாக இருப்பேன். அப்புறம் அவங்களும் போயிட்டாங்க. ஐயோ என்ன ஆண்டவர் இது இப்படி, யார் மேலே நேசமாக இருந்தாலும் எல்லாரும் போயிடுறாங்களே அப்படியே. கம்முன்னு உட்காரு, என் இடத்துல உட்கார வந்து இந்த மாதிரி ஒரு சேர் கட்சாலே போதும் எனக்கு. பெரிய இடம்லாம் தேவையில்லை. தேவ சமூகமே இதுதான் நமக்கு. உட்காந்து கண்ணில் மூடி உட்காந்தா போதும். This is the exact business point with the Lord in spiritual life. இவ்வளோதான் நமக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் மிக முக்கியமான பகுதியே இந்த உட்காந்து ஜெபிக்கிறது தான். ஊருக்காக ஜெபிக்கிறேன், உலகத்துக்காக ஜெபிக்கிறேன்லாம் இல்லை. நான் உட்காந்துருப்பேன், கர்த்தர் பேசுவார், நான் கேட்டுக்கொண்டிருப்பேன். என் தேவைகள் என்னன்னு கர்த்தர் அறிவார். படப்போகிற அவமானத்தையும் கர்த்தர் முன்னே சொல்வார். நீ அழுது புலம்போயின்னா அழுதே புலம்பிடும். இழப்பின் செய்தி வரும்னா வரும், சந்தோஷமான செய்தி வந்தாலும் நடக்கும். நான் வந்து அப்படியே உக்காந்தான் இருக்கணும். நான் குறுக்க எதுவும் பேசுனதே கிடையாது. நான் பெருமைக்காக மெச்சிக்கொள்வதற்காக சொல்லலை. I am just sharing my testimony to strengthen the church. இதுதான் நடைமுறை. என்னை தேடி தான் எல்லாம் வர கர்த்தர் கிருபை செய்கிறார். எதையும் தேடி நான் போக வேண்டிய அவசியம் இல்லை, ஆத்துமாக்களை தவிர. அது நான் எங்கே இருந்தாலும் போ போய் பார்ப்பேன். கர்த்தர் சித்தமாக இருந்தா, தேவன் முன்னே போனான் போன்னு சொன்னான், இல்லைன்னா அதுவும் கட்டு. அதுலேயும் சில பேர் பகைச்சிக்குவாங்க, முன்ன மாதிரி வரதில்லை போகிறதில்லை. நடுவில் என்னென்னமோ நடந்திருக்கும் அவங்கவுங்க வாழ்க்கையில், கர்த்தர் அறிவார். ஆனால் அவங்க சும்மா நம்மளை வரல அது இதுவாங்க. அவங்க வரக்கூடாதான்னு கே நான் கேட்டால் அவங்க கோச்சிக்குவாங்க. அதனால் நான் கேட்க மாட்டேன், சொல்கிறேன். கர்த்தர் சிநேகிக்கிற பரிசுத்தம் இதுதான் அதுதான் இல்லை. உட்கார்ந்து நீங்கள் கவனமாக கர்த்தரோடு சஞ்சரிக்கிற பொழுது, ஆண்டவரே நீ சிநேகிக்கிற பரிசுத்தத்துக்குள்ளே என்னை நிறுத்துங்க ஆண்டவரே, எதுலேயும் நான் வந்து தீட்டுப்பற்றக்கூடாது. தெரியாமல் தீட்டானா கூட அந்த பழைய ஏற்பாட்டு காலத்தில் நம்ம பிரச்சனை ஆயிடுச்சு.
பேதுரு அந்த மூணு வாட்டி மறுதளிச்சு, பழைய ஏற்பாட்டில் மறுதளிச்சா அவ்வளோதான், அவனை கொன்னே போட்டிருப்பான் கல்லெறிந்து. இது கிருபையின் கால்னால அவர் மறுபடியும் புதுப்பிச்சு கர்த்தர் அந்த ஊழியத்தை கொடுக்கிறார். யூதாஸ் ஒண்டி தான் பொருளாசையினால போய் தகாத இடத்துல போய் கையை கோத்து செத்தே போயாச்சு. இல்லைன்னா அவரை கூட மன்னிச்சிருப்பார் ஆண்டவர். உயிரோட மட்டும் அந்த மனுஷன் இருந்து மனம் திரும்பிதானா மன்னிச்சிருப்பார். அவ்வளோ நல்ல தேவன் நம் தேவன். தேடி யாருன்னா வருவாங்களா உயிர் தெழுந்த உடனே? அதுவும் துரோகம் பண்ண சீஷர்களை விட்டு ஓடி போட்டிங்களா அப்பா அவங்க ஒருத்தன் கூட இல்லையேன்னு தேடி வந்த தேவன் நம் தேவன். அவர்கள் மட்டும் இல்லை, நாமும் சில சமயத்தில் ஆண்டவருக்கு பொல்லாப்பான காரியத்தை செய்யாது இருக்குதா இந்த செய்தியை நான் சொல்லுகிறேன். கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமா? ஆண்டவரை நீ சொன்னதை சொன்ன ஆசீர்வாதையும் பலப்படுத்தும், சபையாரை பொறுப்பெடுத்துக் கொள்ளும், போக்கிலும் வரத்திலும் உங்களுடைய பரிசுத்த விளங்கட்டும். இயேசு ரத்தளிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரம், உங்களுடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரம். கர்த்தர் சகல வாரி மறவாதே. ஆம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஞான ஐக்கியம் நம்ம நேரோட்கும் சதாக்காலம் சில பரிசுத்தம் இருப்பதாக. ஆமேன், ஆமேன். நன்றி, வணக்கம். God bless you. நாளை கழித்து குடும்ப ஆசீர்வாதம் கூட இருக்கிறது.